அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஐந்தாண்டு திட்டங்கள்லேருந்து முக்கியமான ஒரு முப்பத்தி ரெண்டு வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. இதை நல்லா பார்த்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் பாருங்க, முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று முதல் ஐம்பத்தி ஆறு வரை. முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு வரை. இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தின் திட்ட காலம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம் வந்து ஐம்பத்தாறு டு அறுபத்தி ஒன்று. மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தின் திட்ட காலம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று டு அறுபத்தி ஆறு. மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் வந்து அறுபத்தொன்று டு அறுபத்தி ஆறு. நான்காம் ஐந்தாண்டு திட்டத்தின் திட்ட காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. நான்காம் ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரை. அடுத்தது ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது வரை. ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது வரை. ஆறாவது வினா, ஆறாம் ஐந்தாண்டு திட்டத்தின் திட்ட காலம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு வரை. ஆறாம் ஐந்தாண்டு திட்டம் வந்து எண்பது டு எண்பத்தி அஞ்சு. அடுத்தது ஏழாம் ஐந்தாண்டு திட்டத்தின் திட்ட காலம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை. ஏழாம் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலேருந்து தொண்ணூறு வரை. எட்டாம் ஐந்தாண்டு திட்டத்தின் திட்ட காலம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு முதல் தொண்ணூற்றி ஏழு வரை. எட்டாம் ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் தொண்ணூற்றி ரெண்டு முதல் தொண்ணூற்றி ஏழு வரை. ஒன்பதாவது வினா, ஒன்பதாம் ஐந்தாண்டு திட்டத்தின் திட்ட காலம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு முதல் ரெண்டாயிரத்தி ரெண்டு வரை. ஒன்பதாம் ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு முதல் ரெண்டாயிரத்தி ரெண்டு வரை. பத்தாவது வினா, பத்தாம் ஐந்தாண்டு திட்டத்தின் திட்ட காலம் என்ன? ரெண்டாயிரத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி ஏழு வரை. பத்தாம் ஐந்தாண்டு திட்டத்தின் திட்டக்காலம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி ஏழு வரை. பதினோராம் ஐந்தாண்டு திட்டத்தின் திட்டக்காலம் என்ன? ரெண்டாயிரத்தி ஏழு முதல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரை. பதினோராம் ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு முதல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரை. பன்னிரெண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தின் திட்டக்காலம் என்ன? ரெண்டாயிரத்தி பன்னெண்டு முதல் பதினேழு வரை. பன்னிரெண்டாம் ஐந்தாண்டு திட்டம் வந்து பன்னெண்டு முதல் பதினேழு வரை. அடுத்தது முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் பெயர் என்ன? ஹெரால்ட் டோமர் மாதிரி. முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் பெயர் ஹெரால்ட் டோமர் மாதிரி. பதினாலாவது வினா, முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் முன்னுரிமை துறை எது? விவசாயம். அதாவது வேளாண்மைக்கு முதல் ஐந்தாண்டு திட்டம் வந்து முன்னுரிமை வழங்கியது.
பதினஞ்சாவது வினா, முதல் ஐந்தாண்டு திட்டத்தினை பாதித்த முக்கிய காரணிகள் எவை? அகதிகள் வருகை, பணவீக்கம், உணவு பற்றாக்குறை. பதினாறாவது வினா, இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தின் பெயர் என்ன? மெகலனோபிஸ் மாதிரி. இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தின் பெயர் மெகலனோபிஸ் மாதிரி. பதினேழாவது வினா, இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முன்னுரிமை துறை எது? கனரக தொழில் வளர்ச்சி. இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம் வந்து கனரக தொழில் வளர்ச்சிக்கு முன்னுரிமை வழங்கியது. பதினெட்டாவது வினா, மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய குறிக்கோள் என்ன? தற்சார்புள்ள பொருளாதாரமாக உருவாக்குதல். மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கிய குறிக்கோள் வந்து தற்சார்புள்ள பொருளாதாரமாக உருவாக்குதல். பத்தொன்பதாவது வினா, மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தின் தோல்விக்கான காரணம் என்ன? ஏன்னு பார்த்தீங்கன்னா சீன ஆக்கிரமிப்பு, பாகிஸ்தான் போர் மற்றும் கடும் வறட்சி. இதுக்கான தோல்விக்கு வந்து இதான் காரணம். மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தின் தோல்விக்கான காரணம் வந்து சீன ஆக்கிரமிப்பு, பாகிஸ்தான் போர் மற்றும் கடும் வறட்சி. இருபதாவது வினா, திட்ட விடுமுறை காலம் என்ன? எதுனா அறுபத்தாறு முதல் அறுபத்தொம்போது வரை. திட்ட விடுமுறை காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது வரை. அடுத்தது, திட்ட விடுமுறை காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம் எது? ஓராண்டு திட்டங்கள். திட்ட விடுமுறை காலத்தில் வந்து ஓராண்டு திட்டங்களை அறிமுகப்படுத்தினாங்க. இருபத்தி ரெண்டாவது வினா, நான்காம் ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய குறிக்கோள் என்ன? என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலையான வளர்ச்சி, தன்னிறைவை நோக்கி முன்னேற்றம். இது முக்கியமானது கேட்பாங்க. நான்காம் ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கிய குறிக்கோள் வந்து நிலையான வளர்ச்சி, தன்னிறைவை நோக்கி முன்னேற்றம். இருபத்தி மூன்றாவது வினா, நான்காம் ஐந்தாண்டு திட்டத்தின் தோல்விக்கான காரணம் என்ன? பங்களாதேஷ் அகதிகள் வருகை, பருவமழை பொய்த்தது இதற்கு முக்கியமான காரணமாக சொல்கிறாங்க. இருபத்தி நாலாவது வினா, இது வந்து ஐந்தாம் இல்லை ஆறாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய குறிக்கோள் என்ன? ஆறாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய குறிக்கோள் வந்து வறுமை ஒழிப்பு, தன்னிறைவு அடைதல், வறுமையை வெளியேறு, கரிபி ஹட்டாவோ. ஆறாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய குறிக்கோள் வந்து வறுமை ஒழிப்பு, தன்னிறைவு அடைதல், வறுமையை வெளியேறு, கரிபி ஹட்டாவோ. அடுத்தது இருபத்தி அஞ்சாவது வினா, ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் என்ன? வளர்ச்சியோடு கூடிய சமுதாய நீதி மற்றும் சமத்துவம். ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் வந்து வளர்ச்சியோடு கூடிய சமுதாய நீதி மற்றும் சமத்துவம். இருபத்தி ஆறாவது வினா, பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தின் திட்ட நோக்கம் என்ன? அதாவது உள்ளடக்கிய வளர்ச்சி, இன்க்ளூசிவ் குரோத் மற்றும் எழுத்தறிவு விகிதத்தை எட்டு புள்ளி ஏழாக ஆக்க இலக்கு நிர்ணயித்தது. இருபத்தி ஏழாவது வினா, திட்டக்குழுவின் தலைவர் யார்? பிரதமர். திட்டக்குழுவின் தலைவர் பிரதமர். இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க, பார்த்துங்க. அடுத்தது, தேசிய வளர்ச்சி கவுன்சில் எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் ஆறு. ஒரு முக்கியமான வினா. தேசிய வளர்ச்சி கவுன்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் ஆறாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இருபத்தி ஒன்பதாவது வினா, மாநில திட்டக்குழுவின் தலைவர் யார்? முதலமைச்சர். மாநில திட்டக்குழுவின் தலைவர் முதலமைச்சர். முப்பதாவது வினா, ஐந்தாண்டு திட்டங்களை அங்கீகரிக்கும் அமைப்பு எது? தேசிய வளர்ச்சி கவுன்சில். ஐந்தாண்டு திட்டங்களை அங்கீகரிக்கும் அமைப்பு வந்து தேசிய வளர்ச்சி கவுன்சில். முப்பத்தோராவது வினா, மக்கள் திட்டத்தை வெளியிட்டவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் எம் என் ராய் வெளியிட்டிருப்பாங்க. மக்கள் திட்டம்னாலே யாருன்னா எம் என் ராய் தான். ஆண்டு மட்டும் பார்த்துங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. முப்பத்தி ரெண்டாவது வினா, சர்வோதயா திட்டத்தை வெளியிட்டவர் யார்? ஜெயபிரகாச நாராயணன். எந்த ஆண்டு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. சர்வோதயா திட்டத்தை வெளியிட்டவர் ஜெயபிரகாச நாராயணன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இப்போ பாருங்க, திட்ட விடுமுறை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது வரை. திட்ட விடுமுறை காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு முதல் அறுபத்தொம்போது வரை. அடுத்தது சுழல் திட்டம் எப்பன்னு கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு முதல் எழுபத்தொம்போது வரை. இந்த எழுபத்தெட்டு எழுபத்தொம்போது மட்டும் என்னன்னா சுழல் திட்டம், இது முக்கியமானது பார்த்துங்க. அடுத்தது ஆண்டு திட்டம் எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் தொண்ணூத்தொன்று வரை. அடுத்தது தொண்ணூத்தொன்று முதல் தொண்ணூற்றி ரெண்டு வரை. இந்த ரெண்டு ஆண்டுல ஆண்டு திட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாண்டு திட்டத்தை நம்ம எங்கேருந்து எடுத்துருப்போம்னு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து ஒரு முக்கியமான வினா. ஐந்தாண்டு திட்டத்தை நம்ம எங்கேருந்து எடுத்திருப்போம், அதாவது எந்த நாட்டிலேருந்து எடுத்திருப்போம் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். நாளை மற்றபடி சந்திப்போம்.